நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பெலியத்த பகுதியில் வைத்து இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போத்திகா மனதுங்கா தெரிவித்தார். கதிர்காம பிரதேசத்தில் காணி ஒன்றின் உரிமை தொடர்பில் இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் தேங்காய்களின் விலை அதிகமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் மக்கள் தொகை அதிகரிப்புடன் ஒப்பிடும் போது கடந்த 20 ஆண்டுகளில் தேங்காய் உற்பத்தி குறைந்து வருவதே ஆகும் என ருகுணு பல்கலைக்கழகத்தின் பயிர் அறிவியல் துறையின் மூத்த பேராசிரியர் அருணகுமார தெரிவித்துள்ளார். 2000 ஆண்டளவில் தேங்காய் உற்பத்தி 3000 மில்லியன் தேங்காய்களாக இருந்ததாகவும் அப்போது நாட்டின் மக்கள் தொகை 18 மில்லியனாக இருந்ததாகவும் பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் 2024 ஆண்டுக்குள் நாட்டின் மக்கள் தொகை 23 மில்லியனாக அதிகரித்தாலும் தேங்காய் உற்பத்தி அதிகரிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டுகிறார். தேவைக்கேற்ப பூர்த்தி செய்யும் அளவுக்கு தேங்காய் உற்பத்தி இல்லாததே தேங்காய்க்கு பற்றாக்குறைக்கு முக்கிய காரணியாக உள்ளது என்று பேராசிரியர் தெரிவித்தார். இதற்கிடையில் தேங்காய் பற்றாக்குறைக்கு நீண்டகால தீர்வாக இந்த ஆண்டு 3 மில்லியன் தென்னை மரக்கன்றுகளை நடுவதற்கு தென்னை பயிற்சிகை சபை தீர்மானித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3650 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீரா தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் டெங்கு நோயால் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர். கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நுளம்புகள் பரவும் விகிதம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே டெங்கு நோய் தற்போது அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்திய சுதந்த சமரவீரா தெரிவித்துள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WT ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.66 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 78.50 அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 4.02 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி ஆண்டனிபுரம் கடற்கரை பகுதியில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 67 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 101 கிலோ 733 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக பலாலி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை அமெரிக்கா பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, துணைத் தலைவராக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத், செயலாளராக ஹர்ஷ ராஜகிரண ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இலங்கை அமெரிக்க பாராளுமன்ற நட்புறவு சங்க நிர்வாகிகள் தெரிவு நடைபெற்றது. தேர்வின் போது கடும் போட்டித்தன்மை மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர் ஸ்ரீநாத்தின் பெயரை பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் முன்மொழிந்துள்ளார். துணைத் தலைவர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினரை நியமிப்பதற்கு அரசு தரப்பு முயற்சித்த போது அதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் நட்புறவு சங்கத்தின் துணைத் தலைவராக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்தோனேசியாவின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மண் சரிவும் திடீர் வெள்ளமும் ஏற்பட்டு அதில் 19 பேர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட மேலும் 6 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளதாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆகவும் உயர்ந்துள்ளது. மண் சரிவில் சிக்கி உயிர் பிழைத்த 11 பேர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேற்கு ஜாவா மாகாணத்தில் பெங்கலிங் பகுதியில் 9 கிராமங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மலையோர கிராமங்களில் மண்பாறைகள், மரங்கள் சரிந்து விழுந்ததாகவும் பல கிராமங்கள் ஆறு பெருக்கெடுத்து ஓடுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் கொழும்பு 7 விஜயராமவில் உள்ள காணியின் பெறுமதி 3357 மில்லியன் ரூபாய் என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அசித நிரோஷன தெரிவித்துள்ளார். குறித்த காணி 1 ஏக்கர் மற்றும் 13.7 பேச்சஸ் அளவு கொண்டதாகவும் காணியின் தற்போதைய பெறுமதி 3128 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். காணியில் கட்டப்பட்டுள்ள மாளிகை 30,354 சதுர அடி பரப்பளவை கொண்டதாகவும் மாளிகையின் தற்போதைய பெறுமதி 229 மில்லியன் ரூபாய் எனவும் அவர் வெளிப்படுத்தினார். எதிர்காலத்தில் அரிசி, தேங்காய் மற்றும் மீன் இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹேந்துநெத்தி கூறுகிறார். தொழில்துறை மற்றும் தொழில் முனைவோர் துறைகளை மேம்படுத்துவது தனது அமைச்சகத்தின் பங்கு என்றாலும் இப்போது தான் ஒரு கணக்கடன் வழங்குவோரின் அந்தஸ்தை ஏற்க வேண்டியுள்ளது என்றும் அவர் கூறினார். கொழும்பில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் மேலும் கூறுகையில், தேங்காய் வீணாக்கப்படுவது குறித்து பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கா சமீபத்தில் வெளியிட்டுள்ள கருத்தில் அரசாங்கத்தின் கருத்தாகும். தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தேங்காய் சம்பல் செய்வது மற்றும் தேங்காய் பால் பொழிதல் போன்ற செயல்முறை ஒரு காரணமாக கூறப்படலாம் என்று பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க அண்மையில் கருத்தமைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விமலசிறி டிமெல் பகுதியில் பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் மற்றும் ஆயுதங்களை வைத்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவின் அதிகாரிகள் கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் இரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெஹிவளை சேனநாயக்கா மாவட்டத்தில் வசிக்கும் 29 வயதுடைய நபர் ஆவார். சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் வழிகாட்டலின் கீழ் போதைப் பொருளை விற்பனை செய்யும் வர்த்தகர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இன்றைய தினம் விடுவிக்கப்பட உள்ள 4 பணைய கைதிகளின் பெயர்கள் ஹமாஸ் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 4 பெண்கள் இவ்வாறு விடுவிக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கீடாக இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 180 பாலஸ்தீன கைதிகள் இன்று விடுவிக்கப்படுவார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் அமலுக்கு வந்த போர் நிறுத்தத்தின் கீழ் இன்றைய தினம் இரண்டாவது முறையாக கைதிகள் பரிமாற்றம் இடம்பெறவுள்ளது. முதலாவதாக பரிமாற்றத்தின் போது 3 பணைய கைதிகள் கைவிடப்பட்டதுடன் 9 பாலஸ்தீனிய கைதிகளும் விடுவிக்கப்பட்டனர். இதேபோல கடந்த 5 வாரங்களில் விடுவிக்கப்பட உள்ள மீதமான 26 பணைய கைதிகளை பற்றி தகவல்களையும் ஹமாஸ் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. சென்னை MA Chidambaram விளையாட்டரங்கில் நடைபெறவுள்ள குறித்த போட்டி இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. முன்னதாக குறித்த இரு அணிகளும் மோதிய முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல் தெரிவித்தார். இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன்போது வழிகாட்டுதல் வழங்கினார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் எந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டத்துக்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது குறித்து இதன்போது கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. யாழில் உள்ள கலாச்சார நிலையத்தின் பெயரை மீண்டும் மாற்றியதையும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு உள்ளதையும் வரவேற்றுள்ள தமிழரசு கட்சி இந்தியாவுக்கு நன்றியை தெரிவித்துள்ளது. இந்திய அரசாங்க நிதியுதவியுடன் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டு யாழ்ப்பாண கலாச்சார நிலையம் என்ற பெயரில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலைமையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இந்திய தூதுவர் மற்றும் இலங்கையின் அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து அதன் பெயரை மாற்றம் செய்தனர். அதாவது யாழ்ப்பாணம் என்ற சொல்லை தூக்கிவிட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ற புதிய பெயரை அறிவித்திருந்தனர். இதனால் இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானமும் தமது அதிருப்தியை வெளியிட்டு மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்பதாக மீண்டும் பெயரை மாற்றியுள்ளனர். இதேபோல தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இந்தியாவின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு நன்றி கூறி இந்திய தூதுவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் சிவஞானம் கடிதம் ஒன்றையும் இன்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.